Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். பல்வேறு வணிகர் சங்கங்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக இருந்த திரு த வெள்ளையன் அவர்கள் உடல்நலக் குறைவால் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வேதனைப்படுகிறேன். தமிழ்நாட்டு வணிகர்களை பாதுகாப்பதும் அவர்களின் உரிமைகளுக்காக போராடுவதுமே தனது வாழ்நாள் பணி என்று வாழ்ந்தவர் திரு த வெள்ளையன். அவரது மறைவு வணிகர்களுக்கு பேரிழப்பு. அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், வணிக பெருமக்கள் ஆகியோருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு நம்மவர் Kamalhaasan அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியில தெரிவிச்சிருக்கார். THUGLIFE படப்பிடிப்பு இந்த மாதத்தோடு முடிஞ்சிடும். ஸோ THUGLIFE படம் வந்து 2025 பொங்கலுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்றாங்க. 21ஆம் தேதி நம்ம கட்சி மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய பொதுக்குழு இருக்கு. அது முடிஞ்சுதான் நம்மவர் Kamalhaasan அவர்கள் அமெரிக்கா கிளம்புறாரு. இன்னும் அவர் அமெரிக்கா போல, இப்ப இந்தியால தான் இருக்காரு. So is flying to America. அந்த பொதுக்குழுக்கு அப்புறம் தான் போறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வருது. இந்தியால தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது முடிஞ்சுதான் போறாரு. இப்ப வந்து Vidaamuyarchi திரைப்படம், அந்த படம் வந்து தீபாவளிக்கு வரும்னாங்க. இல்ல அந்த படம் தள்ளி போகுது, பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து THUGLIFE விசஸ் Vidaamuyarchi நேரடி மோதல். அப்படி மோத விடுவாங்களான்னு தெரியல. ஏன்னா THUGLIFE ரெட் ஜெயண்ட்டுடைய சொந்த படம். அந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறது ரெட் ஜெயண்ட். லைக்காவுடைய படமான Vidaamuyarchiயையும் தமிழ்நாடு ஃபுல்லா டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறது ரெட் ஜெயண்ட். ஸோ அப்படி ரெண்டு படத்தையும் மோத விடுவாங்களா, அல்லது ஒரு படம் பொங்கலுக்கு ஒரு படம் ஜனவரி 26க்கு வருவாங்களா அப்படின்னு ஒரு யோசனை எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்களே ரெண்டு படம், அவங்களோட ரெண்டு படத்தை எப்படி மோத விடுவாங்க? இப்போ 1000 தேட்டர் இருக்குன்னா அதுல ஒரு 800 தேட்டர்ல தக் லைஃபை போட்டு பொங்கல்ல வசூலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜனவரி 26 Vidaamuyarchi ரிலீஸ் பண்ணா கரெக்டா இருக்கும். இது அல்லது Vidaamuyarchiயை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணி 1000 தேட்டர்ல ஒரு 800 தேட்டர்ல போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு ஜனவரி 26க்கு THUGLIFE ரிலீஸ் பண்ணா கரெக்டா இருக்கும். இப்ப ரெண்டு படம்னு வர்றப்ப ரெண்டு படத்துக்கும் தேட்டரை பிரிச்சு கொடுக்கணும். 400 400 தேட்டரை பிரிச்சு கொடுக்கணும். பாக்கி 200 தேட்டர்ல வேற படங்கள் ஓடும்னு வைங்களேன். ஏற்கனவே வந்த படங்கள் அந்த மாதிரி ஓடும். வேற ஏதாவது பொங்கலுக்கு சேர்ந்து வரும். தெலுங்கு படம் ஏதாவது வரும், வேற ஏதாவது அதர் லாங்குவேஜ் படம் வரும், தமிழ்லயே வேற ஏதாவது சின்ன படம் வரும். அதுக்கு கொஞ்சம் தேட்டர் கொடுக்கணும், 50 தேட்டராவது கொடுக்கணும். அப்படி இருக்கிறப்ப பெட்டர் ரெண்டு பேரும் தனித்தனியா வர்றதுதான் பெஸ்ட். இவர் புத்திசாலித்தனமா தான் பண்ணார். நம்ம சூர்யா அக்டோபர் 10 போட்டிக்கு வந்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு 400 தேட்டர் கிடைச்சிருக்கும். இப்ப வேட்டையனுக்கு ஒரு 400 தேட்டர் கிடைச்சிருக்கும். பட் அப்படி வர்றது வந்து புத்திசாலித்தனம் இல்லை. மொத்தமா வந்தோமா 800 தேட்டரை பிடிச்சோமா, 3 நாள்ல வசூல் எடுத்தோமா அப்படின்னு இருக்கணும். ஏன்னா இப்ப சினிமாலாம் 3 நாளைக்கு மேல கிடையாது. அடுத்த வீக்கெண்ட் வேணா வரும், ஒரு 2 நாள் ஓடும், அவ்வளவுதான். இந்த நாளைக்குள்ள நம்ம எவ்வளவு வசூல் எடுக்கிறோமோ அவ்வளவுதான் வசூல். முன்ன மாதிரிலாம் 50 நாள் 100 நாளைக்கெல்லாம் வேலை இல்லை. ஸோ அப்படி இருக்கிறப்ப புத்திசாலித்தனமா முடிவு எடுக்கிறது நல்லது. கிளாஷ் வராமல் தனித்தனியா வர்றதுதான் 2 படத்துக்குமே நல்லது. நடிகை காயத்ரி சங்கர் அவங்க வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட தீவிர ஃபேனு. லோகேஷ் கனகராஜ் கூப்பிட்டு கேட்டிருக்காரு, இந்த மாதிரி கமல் சாரோட ஒரு படம் பண்ண போறேன், உங்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான், நீங்க பண்றீங்களா அப்படின்னு உடனே, நான் எப்படி சார் நோ சொல்லுவேன் கமல் சாரோட நடிக்கிறதுக்கு அப்படின்னு உடனே லோகேஷ் சொல்லியிருக்காரு, ஒரு பேட் நியூஸ் இதுல என்னன்னா நீங்க ஃபகத் ஃபாசிலுக்கு ஜோடியா நடிக்கிறீங்க. பேட் நியூஸ் என்னன்னா உங்களுக்கும் கமல் சாருக்கும் காம்பினேஷனா ஒரு ஷாட் கூட இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, நான் நிச்சயம் பண்றேன், கமல் சாரோட கம்பெனி, கமல் சார் படம் நீங்க டைரக்ட் பண்றீங்க, நிச்சயமா அது சின்ன ரோலா இருந்தாலும் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு பேட்டியில தான் அதை சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க உலகநாயகன் கமல்ஹாசனோட ஒரு போட்டோ எடுத்து அதை போட்டிருந்தாங்க விக்ரம் வந்ததுக்கு அப்புறம். அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, words cannot express how much Vikram means to me. The love and appreciation in the last 3 days has been overwhelming. It's a dream come true to be a part of Kamal sir's project. Somebody pinch me please. இது வந்து ரியலா அப்படின்னு கேட்கறாங்க. To work alongside with Kamalhaasan, Fahadh Faasil, Anirudh official, Girish Gangadharan, இப்படி லோகேஷ் கனகராஜ் எல்லாருக்குமே அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அதான் பெஸ்ட் பர்த்டே கிஃப்ட்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஜூன் 3 பர்த்டே போல் இருக்கு. அதை தான் அவங்க சொல்லி ஆண்டவரோட எடுத்த பிக்சரை அவங்க போட்டிருந்தாங்க. அந்த படம் வந்து 3 நாள் கழிச்சு. ஸோ இந்த இப்ப கொடுத்த பேட்டியும் அதையும் நான் சேர்த்து வச்சு சொல்றேன். பிக் பாஸ்ல 7 சீசனாக உலகநாயகன் Kamalhaasan வெகு சிறப்பாக அந்த ஷோவை நடத்தினாரு. அந்த ஷோவோட பிராண்ட் அம்பாசிடரா இருந்தாரு. Vijay டிவிக்கு மிகப்பெரிய அளவு அந்த ஷோ வெளிச்சம் கொடுத்தது. கமல் 50க்கு அப்புறம் தான் Vijay டிவிங்கிற சேனலுக்கே ஒரு கௌரவமும் ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமும் கிடைச்சது. அப்படிப்பட்ட Vijay டிவி இப்ப வந்து டிஆர்பிக்காக சில சில்லற வேலையெல்லாம் பண்றாங்க. vijay sethupathi பண்றாரு, ஓகே. அதுக்காக வந்து போன சீசன்ல அவர் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சா உச்சா பிரதீப், டாய்லெட்டை திறந்து வச்சுட்டு உச்சா போன பிரதீப் எல்லாம் திருப்பி கூட்டு வராங்க. ரெட் கார்டு கொடுத்தது தப்புங்கிற மாதிரி ப்ரமோ பேசுறாங்க. ஒரு பால்காரர்கிட்ட வந்து vijay sethupathi பேசுறாரு, தீர்ப்புங்கிறது கறந்த பால் மாதிரி சுத்தமா இருக்கணும்னு பேசுறாரு. அதுக்கப்புறம் ஒரு பஸ்ல போறாரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட்ல வந்து ரெட் கார்டை பத்தி பேசுறாரு. ஸோ இந்த மாதிரியான ப்ரொமோ இன்னைக்கு மாலை 5 மணிக்கு வரப்போகுது. மக்களால் வெளியிடப்படும் ப்ரொமோன்னு சொல்லி விளம்பரம் பண்றாங்க. இது வந்து ஒரு லெஜெண்டை வந்து இவங்க போன தடவையே ரெட் கார்டு கொடுத்தவனை பத்தி மத்தவங்களை பேச விட்டுருக்க கூடாது. அப்பவே அவங்க வந்து முதுகுல குத்திட்டாங்க. இப்ப vijay sethupathi தாம் பங்குக்கு உலகநாயகன் முதுகுல குத்துறாரு. இது வந்து வன்மையை கண்டிக்கத்தக்கது. இந்த மாதிரி ஒரு டிஆர்பிக்காக ஏற்கனவே முடிஞ்ச சீசன்ல நடந்த ஒரு விஷயத்த இப்ப எடுத்து அதை வந்து பேசுறதுங்கிறது வந்து அயோக்கியத்தனமானது. அதுக்கேத்த இவங்க வந்து ஒரு தவறான எண்ணத்துக்கு ஏத்த முடிவு தான் இவங்களுக்கு கிடைக்கும். நேத்துக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து 37 years of Pushpaka விமானம், அதாவது பேசும் படத்துடைய படம் வந்து 37 வருஷம் ஆச்சு. இன்னொன்னு வந்து டைரக்டர் நடிகர் நம்முடைய ரமேஷ் அரவிந்த் அவர்களுடைய பிறந்த நாள். இதுல முதல்ல வந்து புஷ்பக விமானம், அது வந்து சிங்கீதம் சீனிவாசராவுங்கிற ஒரு சினிமேட்டிக் ஜீனியஸ் அவருடைய படைப்பு, அவரோட ஐடியா. அவர் தான் வந்து நம்ம வந்து சைலண்ட் ஏராலேருந்து சினிமா வந்திருக்கு. அதுக்கப்புறம் சைலண்ட் ஏராக்கு அப்புறம் டயலாகு, அப்புறம் சாங்ஸு, அதுக்கப்புறம் டப்பிங்கு, இந்த மாதிரி என்னென்னமோ வந்திருக்கு. நம்ம இப்போ வந்து ஒரு படம் சைலண்டா ஒரு படம் எடுப்போம், படத்துல டயலாகே இல்லாம பேக்ரவுண்ட் ஸ்கோரை மட்டும் வச்சு ஒரு படம் எடுப்போம் அப்படிங்கிற ஐடியாவை உலகநாயகன்ட்ட சொன்ன உடனே அவருக்கு அதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி பண்ணுவோம். ஏன்னா கமலஹாசன்கிறவர் வந்து ஒரு பெரிய டான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ. அவர் படங்கள்ல பாட்டெல்லாம் அவ்வளோ ஹைலைட்டு. அவர் வந்து அந்த காலகட்டம் விக்ரம், புன்னகை மன்னன், உன்னால் முடியும் தம்பின்னு அடிச்சு நவத்திக்கிட்டு இருக்காரு எல்லா படத்துலயும். அபூர்வ சகோதரர்கள்னு அப்படி அதுக்கு முன்னாடி அபூர்வ சகோதரர்கள், சாரி அபூர்வ சகோதரர்களுக்கு முன்னாடி தான் புஷ்பக்கு, 87 புஷ்பக்கு, 89 அபூர்வ சகோதரர்கள். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா படத்துலையும் பாட்டு ஹிட் ஆகும். 6 பாட்டுனா 6 பாட்டு, சகலகலா வல்லவன், காக்கி சட்டை, தூங்காத தம்பி தூங்காதேன்னா எல்லாமே மியூசிக்கல் ஹிட்டு. அப்படி இருக்கிற ஒரு கதாநாயகன் பாட்டும் இல்லாம வசனமும் இல்லாம நடிக்க ஒத்துக்கிட்டது பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயத்துக்காகவே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதுல எல்லாம் பெங்களூர்ல எல்லாம் அந்த படம் ஒரு வருஷம் ஒண்ணுச்சு. அந்த படம் அவ்வளவு பெரிய வெற்றி பெற்ற படம். ஹிந்தில எல்லாம் பெருமையா பார்த்தாங்க. எல்லா லாங்குவேஜ்லயுமே அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது புஷ்பக்கு. அந்த படம் வந்து ஒரு அந்த படத்தை சொன்ன மெசேஜ்ங்கிறது ரொம்ப அருமையான மெசேஜ். ஒரு பணம் வந்துட்டா எல்லாமே சரியாயிடாது அப்படிங்கிற ஒரு நல்ல மெசேஜை அழகா சொல்லியிருந்தாங்க காமெடியா. அதை வந்து உலகநாயகன், அமலா, சிங்கீதம், எல் வைத்தியநாதனோட மியூசிக்கு ஒரு அருமையான திரைப்படம். ரமேஷ் அரவிந்த் கே பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர். முதல்ல வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ரோல் நடிச்சு அதுக்கப்புறம் கதாநாயகனாகி, அவர் பேசிக்கலி அவர் ஃப்ரம் பெங்களூரு, கன்னடா. அவர் வந்து உலகநாயகனோடு படங்கள் எல்லாம் நடிச்சாரு. அதுக்கப்புறம் உலகநாயகனையே இயக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. அவர் வந்து ராமா ஷாமா பாமா, தமிழ்ல சதி லீலாவதி அந்த படத்தை வந்து கன்னடத்துல அவரே டைரக்ட் பண்ணி Kamalhaasan ஐ கூப்பிட்டு அங்க நடிக்க வச்சாரு. அதுல வந்து உலகநாயகன் வந்து ஹூப்ளி ஆக்சென்ட் பேசியிருந்தாரு. அது இன்னி வரைய பாராட்டப்படுது. அது வந்து இங்க நம்ம எப்படி தமிழ்நாட்டுல மதுரை தமிழ், கோவை தமிழ் பேசுறோமோ, அதனால கன்னடத்திலேயே ஒரு டஃப்பான ஸ்லாங் அப்படின்னா அது வந்து ஹூப்ளி ஸ்லாங் தான். அதை அனாவசியமா பேசியிருப்பாரு. அது வந்து மிகப்பெரிய அளவு அந்த ஊர் ரசிகர்கள்லாம் இவர் நம்ம ஊர் ஆளு அப்படின்னு கொண்டாடுற மாதிரி இருந்தது. அப்புறம் உத்தம வில்லன் டைரக்ட் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரியான கமல் சாருக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர்கள்ல ரமேஷ் அரவிந்தும் ஒருத்தர். அவருக்கு நேற்று பிறந்த நாள். ஸோ அவருக்கு belated birthday wishes to Ramesh Aravind அவர்கள்.